வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோமா?
கைப்பிடிச் சுவரில் கையூன்றியபடி சுற்றும் முற்றும் பார்த்தவனின் விழிகளில் ரகுவரனின் வீட்டின் பின்பக்கம் ஒரு பெண்கள் பட்டாளமே நின்றிருப்பது தெரிந்தது. எதையோ கிண்டலடித்து பேசியபடி அனைவரும் கலகலத்து சிரிக்க அவர்களுக்கு நடுவில் யாரோ ஒரு பெண் அமர்ந்திருப்பது போல் இவனுக்கு தெரிந்தது. இள மஞ்சள் வண்ண பாவாடை தாவணி அணிந்திருந்தவளின் முகத்தை மட்டும் சுற்றியிருந்த பெண்கள் மறைத்திருந்தனர். யாழ்வியா இது? இலைமறைக்காயாக தெரிந்த அவளது பளிங்கு முகம் அவனையும் அறியாமல் அவன் ஆர்வத்துடன் எட்டி எட்டி பார்க்க அவளை மறைத்து கொண்டு நின்றிருந்த அந்த பெண்மணி சற்று நகர்ந்து நின்றார். யாழ்வியேதான். எப்பொழுதும் ஜீன்ஸ் குர்த்தியில் அவளை பார்த்துதான் அவனுக்கு பழக்கம். இன்று முதல் முறையாக பாவாடை தாவணியில் பார்க்கிறான். நலங்கு வைத்து கொண்டிருப்பார்கள் போலும். கன்னங்களிலும் கைகளிலும் மஞ்சள் பூசியிருந்தார்கள். இவன் பார்த்து கொண்டிருக்கும் போதே கலகலவென்று சிரித்தபடி பூக்களால் நிரப்பப்பட்டிருந்த மஞ்சள் தண்ணீரை எடுத்து அவள் மேல் ஊற்றினார்கள். பற்கள் தெரிய புன்னகைத்தபடி தன்மேல் விழும் நீர்த்துளிகளை கையை நீட்டி ரசித்து ஏந்தி விளையாடியவள் அவனுக்கு ஒரு கவிதையாகத்தான் தெரிந்தாள். வைத்த கண் வாங்காமல் அவன் அவளையே ரசித்து கொண்டிருக்க மொட்டை மாடியில் நின்று இவன் பார்ப்பதை கீழிருந்த பெண்கள் பட்டாளம் கவனித்து விட்டது. என்னடி மாப்பிள்ளை இந்த பார்வை பார்க்கிறாரு? ஒருத்தி யாழ்வியின் காதை கடிக்க இன்னொருத்தியோ விட்டால் இங்கேயே ஃபர்ஸ்ட் நைட்டை கொண்டாடிடுவாரு போல என்று கண்ணடித்தாள். பூசியிருந்த மஞ்சளுக்கு இணையாய் அவளது கன்னங்களும் சிவந்துவிட அவள் நிமிர்ந்து அவனை பார்த்தாள். அவள் பார்ப்பதை அவன் கண்டு கொண்டான். இருந்தும் அவன் தன் பார்வையை மாற்றவில்லை. அப்படியே வைத்த கண் வாங்காமல் அவளையே பார்த்து கொண்டுதான் இருந்தான். இவளுக்குத்தான் ஒரே வெட்கமாக போய்விட்டது. இது என்ன இப்படி பார்க்கிறாரு? இவளுங்க எல்லாம் சும்மாவே ஆடுவாளுங்க, இதுல இவர் இப்படி ஒரு பார்வை பார்த்து வைக்கிறாரு. அனைவரது கவனமும் தங்கள் மீதுதான் இருக்கிறது என்பதை அவனுக்கு உணர்த்திவிட முயன்று கண்களால் அவனுக்கு சுற்றுப்புறத்தை சுட்டிக்காட்ட அவன் எதையும் கவனிக்கவில்லை. முதல் முறை அவளை தாவணியில் பார்த்த மயக்கத்திலிருந்து அவன் இன்னும் வெளிவரவில்லை போலும். உதட்டோர புன்னகையுடன் கைப்பிடியில் கை ஊன்றி அவளையேதான் பார்த்து கொண்டிருந்தான். யாழ்வி, உன் கண்ணசைவெல்லாம் அவருக்கு புரியாது. இப்போ நாங்க புரிய வைக்கிறோம் பாரு. அந்த பெண்கள் வேண்டுமென்றே அவளை மறைத்தவாறு சுற்றி நின்று கொள்ள மறுபடியும் அவள் முகம் மறைந்ததில் இவன் சற்று எட்டி எட்டி பார்க்க ஆரம்பித்தான். சில நிமிடங்கள் அவனுக்கு போக்கு காட்டியவர்கள் சட்டென்று விலகிவிட அவளது முகம் அவனுக்கு நன்கு தெரிந்தது. என்னங்க மாப்பிள்ளை, எங்க பொண்ணை சைட் அடிக்கிறீங்களா? கீழிருந்த பெண்கள் சத்தமாக கேட்டபடி கலகலத்து சிரிக்க அவனுக்கு அப்பொழுதுதான் சுற்றுப்புறம் உரைத்தது. அடே விஸ்வா, என்ன காரியம்டா பண்ணிட்டு இருக்கிற? மானசீகமாய் தன் தலையில் அடித்து கொண்டவன் வெளியே அந்த பெண்களை சமாளிக்கும் பொருட்டு, அதுதான் சைட் அடிக்கிறேன்னு தெரியுதல்ல, அப்புறம் எதுக்கு மறைச்சு நிற்கிறீங்க என்று கேள்வி எழுப்ப, ஆஹா, மாப்பிள்ளை விவரம்தான். அந்த பெண்களும் சிரித்தபடி ஒதுங்கி கொண்டனர்.
இப்படியாக கலகலப்பிலும் கிண்டல் கேலியிலும் நேரம் விரைய பொழுது சாய்ந்து திருமண நாளும் விடிந்தது. தொடரும். இதுதான் காதலா? அத்தியாயம் 12. திருமண நாள் அழகாக விடிந்தது. அதிகாலை முகூர்த்தம் என்பதால் மணமக்கள் இருவரும் நேரமே எழுந்து கிளம்பிக் கொண்டிருந்தனர். அவர்களது குடும்ப வழக்கப்படி அனைத்து திருமணங்களும் அவர்களது வீட்டிலேயேதான் நடைபெறும். பரந்து விரிந்து அரண்மனை போல் இருந்த வீட்டில் தாராளமாக ஒரு கல்யாணம் நடத்தலாம். பரம்பரை பரம்பரையாக பல தலைமுறைகள் கண்ட வீடு அது. அதில் திருமணம் நடத்தினால் மணமக்கள் நீண்ட ஆயுளுடன் மக்கள் செல்வங்களுடன் குறைவில்லாமல் வாழ்வார்கள் என்பது அவர்களது நம்பிக்கை. மேளவாத்தியங்களின் இன்னிசை கச்சேரி ஒருபுறம், பட்டுப்புடவை சரசரக்க ஆளுக்கொரு வேலையாக அலைந்து கொண்டிருந்த பெண்களின் சலசலப்பு ஒரு பக்கம். இதற்கிடையில் பந்தி போடப்படும் இடத்தில் சமையல் வேலைகளை கவனித்து கொண்டிருக்கும் ஆண்கள் என திருமணத்திற்குரிய அனைத்து விஷயங்களும் பரபரப்பாக நடந்து கொண்டிருந்தது. கூடை கூடையாக கொட்டப்பட்டு வீடே பூக்களின் அலங்காரத்தில் ஜொலித்தது. தனக்கு ஒதுக்கப்பட்டிருந்த அறையில் பட்டுவேட்டி சட்டையில் மிக கம்பீரமாக தயாராகியிருந்தான் விஸ்வேஸ்வரன். பரவாயில்ல, வேட்டி சட்டை நமக்கு நல்லாத்தான் இருக்குது. கண்ணாடியில் தெரிந்த தன் உருவத்தை பார்த்து எண்ணிக்கொண்டான். அவனை அழைத்துச் செல்வதற்காக ரகுவரனும் அவரது தம்பியும் வந்திருந்தனர். போகலாமா மாப்பிள்ளை? மேளதாளங்களுடன் வானவேடிக்கையும் சேர்ந்து கொள்ள மாப்பிள்ளையை அழைத்து கொண்டு திருமணம் நடக்கும் வீட்டிற்கு சென்றனர். யாழ்விக்கு தங்கை முறையாகும் பெண் வந்து ஆரத்தி எடுக்க ராஜ மரியாதையுடன் உள்ளே நுழைந்தான் விஸ்வா. அவன் மணமேடையில் அமர்த்தப்பட அவனுக்கு துணையாக யாழ்விக்கு தம்பி முறையாகும் ஒருவன் வந்து அருகில் அமர்ந்து கொண்டான். ஐயர் கூறும் மந்திரங்களை திருப்பி உச்சரித்தபடி அவர் கூறும் சடங்குகளை செய்து கொண்டிருந்தான். சில நிமிடங்கள் கடந்திருக்கும். அதோ அக்காவும் வந்துட்டா. தன்னருகில் அமர்ந்திருந்த பையனின் குரலில் அவனையும் அறியாமல் நிமிர்ந்து பார்த்தான் விஸ்வேஸ்வரன். பச்சை நிறத்தில் ஆரஞ்சு வண்ண பார்டர் வைத்த காஞ்சிபுரம் பட்டுப்புடவை அவள் மேனியை மிக அழகாய் தழுவியிருந்தது. சாதாரணமாக நகைகள் அணியாமல் முத்துக்கள் பதித்த குந்தன் செட் அணிந்திருந்தாள். மணப்பெண்ணுக்குரிய சர்வ அலங்காரம். இடையை தாண்டி நீண்ட கூந்தலில் சரம் சரமாய் மல்லிகைப்பூ அலங்கரித்திருந்தது. உச்சி வகிட்டின் நெற்றிச்சூடியில் ஆரம்பித்த அவனது கண்களின் பயணம் வெண்பிஞ்சு பாதங்களை தழுவியிருந்த கொலுசில் வந்து நின்றது. முதல் முறையாக சர்வ அலங்காரங்களுடனும் பட்டுப்புடவையில் அவளை காண்கிறான் அல்லவா? அந்த மயக்கம் அப்பட்டமாய் அவனது விழிகளில் தெரிந்தது. அழகிதான். அவனது மனது சான்றிதழ் வழங்க அவளையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருக்கும் தன் நிலைமையை உணர்ந்தவனாய் திரும்பிக் கொண்டான். தோழிகள் புடைசூழ குனிந்த தலை நிமிராமல் அடிமேல் அடியெடுத்து வைத்து நடந்து வந்தவள் அவன் அருகே அமர்ந்தாள். இருவரும் ஒருவரையொருவர் நிமிர்ந்து பார்த்து கொள்ளவில்லை. ஆனால் மற்றவர்களின் அருகாமையை உணர்ந்தார்கள். கெட்டிமேளம் கெட்டிமேளம். மேளவாத்தியங்கள் முழங்க சுற்றியிருந்த அத்தனை பேரும் மனம் நிறைந்த ஆசியோடு அட்சதைகளை தூவ பொன் மாங்கல்யத்துடன் கோர்க்கப்பட்ட மஞ்சள் கயிறை அவளது தந்த கழுத்தில் அணிவித்து மூன்று முடிச்சிட்டான் விஸ்வேஸ்வரன். தலை குனிந்து அவன் கட்டும் மாங்கல்யத்தை வாங்கி கொண்டாள் அந்த மங்கை.
இருவர் மனதிலும் காதல் இல்லை. ஆனால் சொல்ல ஒண்ணா உணர்வுகள் நிரம்பியிருந்தன. அவளது தோளைச் சுற்றி கைகளை கொண்டு சென்று அவளது நெற்றியிலும் உச்சி வகுட்டிலும் குங்குமம் வைக்கும் போதும் சரி, தான் கட்டிய மாங்கல்யத்தில் குங்குமம் வைக்கும் போதும் சரி, அந்த ஆண்மகனின் மனதில் பெரும் நிறைவு தோன்றியது. பிறந்ததிலிருந்து தனியாகவே வளர்ந்தவன் அல்லவா? அப்படிப்பட்டவனுக்கு முதல் முறையாக கிடைத்த பந்தம் அவள். தனக்கென ஒரு சொந்தம் இந்த உலகில் இருக்கிறது என்ற உணர்வே அவனுக்கு மகிழ்ச்சியுடன் கலந்த நிறைவை தந்தது. அடுத்தடுத்த சடங்குகள் ஐயர் கூற கூற இருவரும் அமைதியாகவே செய்தனர். மணமக்கள் சகிதமாக ரகுவரன் கலாவதி காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கும்போது பெற்றவர்களின் கண்கள் கலங்கிவிட்டன. தங்களது ஒரே செல்ல மகளின் கல்யாணம் வெகு திருப்தியாக நடந்துவிட்ட சந்தோஷம் அவர்களுக்கு. காலை உணவை உண்டுவிட்டு கோவில் கோவிலாக சென்று வந்ததிலேயே மணமக்கள் இருவரும் களைத்து விட்டனர். அதுபோக ஓயாமல் வந்து கொண்டிருந்த உறவினர்களிடம் ஆசிர்வாதம் வாங்கி வாங்கியே ஒரு வழியாகிவிட்டனர். யாழ்விக்கோ எப்பொழுதடா தன்னை சிறிது நேரம் தனியாக விடுவார்கள் என்றாகிவிட்டது. எப்படியோ நேரம் விரைய மாலை மங்கி இரவும் வந்தது. குளித்துவிட்டு வந்தவளை அலங்காரம் செய்கிறேன் பேர்வழி என்று பெண்கள் அணி அவளை சூழ்ந்து கொண்டது. அலங்காரம் செய்ததை விட அவர்கள் அவளை கிண்டல் செய்து ஒரு வழியாக்கியதுதான் அதிகம். அவளுக்கு அப்படி எந்த உணர்வும் இல்லை போலும். திருமணத்தை பற்றியே யோசிக்காதவள் முதலிரவை பற்றியா யோசித்திருக்கப் போகிறாள்? எனவே அவள் சகஜமாகத்தான் இருந்தாள். விஸ்வேஸ்வரனோ அலங்காரம் செய்யப்பட்ட அறையில் தனித்து விடப்பட்டிருந்தான். மாடியிலிருந்த அந்த அறையின் தாழ்வறையின் முடிவில் மொட்டை மாடி இருந்தது. அவனும் முதலிரவை பற்றியெல்லாம் சிந்தித்திருக்கவில்லை. சொல்லப்போனால் அறையிலிருந்த அலங்காரங்கள் கூட அவனை பாதிக்கவில்லை. சிறிது நேரம் மொட்டை மாடியில் உலாவலாம் என்ற எண்ணத்துடன் அங்கு சென்றான். மாடியில் நடைபயின்று கொண்டிருந்தவன் காதில் பெண்களின் சிரிப்பொலியும் மெல்லிய கொலுசொலியும் வந்து விழுந்தது. செம்ம அழகா இருக்கேடி, நேற்று நலங்கு வைக்கும் போதே மாப்பிள்ளை அந்த பார்வை பார்த்தாரு, இன்னைக்கு உன்னை கடிச்சு திங்க போறாரு. யாழ்வியை அழைத்து கொண்டு வந்த பெண்களின் கூட்டத்திலிருந்து ஒரு பெண் கூற அங்கு கலகலவென்ற சிரிப்பொலி எழுந்தது. அட போடி பைத்தியங்களா, நாங்க என்னமோ காதல்ல கசிந்துருகி கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி இப்படி கிண்டல் பண்றாளுக மனதிற்குள் தான் நினைத்து கொண்டாள். பின்னை வெளியேவா சொல்ல முடியும்? இங்கே பாருடி யாழ்வி, மாப்பிள்ளை சொல்றதை கேட்டு நடந்துக்கோ. இது ஏன் இப்படி அது ஏன் அப்படின்னு சும்மா நை நைன்னு இருக்கக்கூடாது, புரியுதா? அவளுக்கு அத்தை முறையில் இருக்கும் நடுத்தர வயது பெண்மணி ஒருவர் அந்தரங்க ஆலோசனை கூற, ஐயோ அத்தை, இதோட 6வது முறையா சொல்லிட்டீங்க. உங்க மாப்பிள்ளை என்ன சொன்னாலும் கேட்டு நடந்துக்கிறேன், போதுமா என்றாள் வெடுக்கென்று. அவளை கூறியும் குற்றமில்லை. கிராமத்தில் அந்த அந்தரங்க பேச்செல்லாம் சகஜம்தான். அப்பொழுது வரை அனைவரும் அள்ளி வீசிய ஆலோசனைகளுக்கு ம் ம் என்று தலையாட்டி கொண்டுதான் இருந்தாள். விடாமல் ஆளாளுக்கு அதை பற்றியே அவளிடம் பேசவும் பொறுமையிழந்து கத்திவிட்டாள். மாடியில் நின்று கொண்டிருந்த விஸ்வேஸ்வரனுக்கு அனைத்தும் கேட்டது. அவன் இதழ்கடையோரம் புன்னகை வந்தமர்ந்தது. இதோ இந்த துடுக்குத்தனம்தான் வேண்டாம்ங்கிறது. எங்க கிட்டேயே இப்படி மல்லுக்கு நிற்கிற மாப்பிள்ளை எவ்வளவு பாடுபடுத்துவியோ தெரியல. அந்த அத்தை முறையுள்ளவர் மீண்டும் புலம்ப ஆரம்பிக்க, வேணும்னா ரூம்ல ஓரமா இடம் ரெடி பண்ணி தர்றேன், மறைஞ்சு நின்று பார்க்கறியா? இவள் கூற கேட்டுக்கொண்டிருந்தவனின் புன்னகை விரிந்தது. இவ பண்ணினாலும் பண்ணுவா, அவன் ரகசியமாய் நினைத்து கொண்டான். நீ பண்ணினாலும் பண்ணுவடி, கொஞ்சம் வாயை அடக்கிட்டு செயல்ல உன் வீரத்தை காட்டு. அந்த பெண்மணிகள் கடைசி முறையாக அவள் காதில் ஓதிவிட்டு அரைவாசலில் அவளை விட்டுவிட்டு சென்று விட்டனர். ஷப்பா, ஒரு வழியா கிளம்புனாங்களே. ஆஸ்வாச பெருமூச்சுடன் அறைக்குள் அடியெடுத்து வைத்தாள் யாழ்வி. சரம் சரமாய் தொங்கவிடப்பட்ட பூக்களுக்கு மத்தியில் மஞ்சத்தை தேட வேண்டியிருந்தது. உள்ளே நுழைந்து டீப்பாயில் பால் சொம்பை வைத்தவள் இவர் எங்கே என்று சுற்றும் முற்றும் பார்த்தாள். தன் முதுகுக்கு பின்னால் அரைக்கதவை அழுந்த மூடி தாளிடும் சத்தம் கேட்டது. திரும்பி பார்த்தவள், மொட்டை மாடியில் இருந்தீங்களா என்றாள். ஒருவேளை பேசினதெல்லாம் கேட்டிருக்குமோ? மனம் படபடவென அடித்துக்கொள்ள நமட்டுச் சிரிப்புடன் அவளை நெருங்கியவனின் முகமே கூறியது நான் அனைத்தையும் கேட்டுவிட்டேன் என்று. அட்வைஸ் பலமோ? அவளருகே நெருங்கியவன் புருவங்களை உயர்த்த அவளுக்குத்தான் வெட்கம் பிடுங்கி தின்றது. கிராமத்துல இதெல்லாம் சகஜம்தான் என்றாள் அசடு வழிந்தபடியே. அது சரி. அவன் திடீரென்று அவன் பின்னால் யாரையோ தேடுவதைப் போல் எட்டி பார்க்க, யாரை தேடுறீங்க? பின்னால் திரும்பி பார்த்தபடி அவனிடம் வினவினாள். இல்ல, உங்க கிராமத்துல எந்த சடங்கையும் தனியா செய்யக்கூடாது, எல்லோரையும் கூப்பிட்டுத்தான் செய்யணும்னு சொன்னியே, அதுதான் இங்கேயும் எல்லோரையும் கூட்டிட்டு வந்தாயோன்னு பார்த்தேன் என்றான் சிரிக்காமல். அவனையே இமைக்காது முறைத்தவள், உங்க ஸ்டாமினா மேல அவ்வளவு நம்பிக்கையா? பட்டென்று கேட்டுவிட்டாள். முதலில் அவள் வினவியது அவனுக்கு புரியவில்லை. பிறகுதான் அவள் கூறியதின் அர்த்தம் புரிபட அதிர்ந்து போய் கே என விழித்தான். அதிர்ச்சியுடன் அவன் விழிப்பதை பார்த்த பிறகுதான் அவளுக்கு தான் என்ன சொன்னோம் என்பதே நினைவுக்கு வந்தது. இவ்வளவு நேரம் தோழிகளிடம் துடுக்குத்தனமாக வாயாடிய நினைவில் அவனிடமும் வாய்விட்டு விட்டாள். அவனுக்கு அதிர்ச்சிதான். இப்படி வெளிப்படையாக பேசுவாள் என்று அவன் எதிர்பார்த்திருந்திருக்கவில்லை. சரி யாழ்வி, சமாளிப்போம். தலையை சொரிந்தபடி திரும்பியவளின் பார்வையில் பால் சொம்பு வந்து விழ, பால் பால் குடிக்கிறீங்களா என்று அபத்தமாக கேட்டு வைத்தாள். What come again? அவன் மேலும் அதிர்ச்சி அடைந்தவனாய் வினவ, அது பால். அவள் திணறியபடி பால் சொம்பை சுட்டி காட்டினாள். உதட்டை குவித்து தலையை ஆட்டிக்கொண்டவன் அவளை கடந்து சென்று கட்டிலில் அமர்ந்தான். கையை பிசைந்து கொண்டு அவஸ்தையாய் நின்றிருந்தவளை நிமிர்ந்து பார்த்தான் அவன். சந்தன நிற புடவையில் கரும்பச்சை வண்ண பார்டர் வைத்த பட்டுப்புடவை அணிந்திருந்தாள். எளிமையான அலங்காரம்தான். கழுத்தில் கூட உறுத்தாத வகையில் மெல்லிய நகைகள்தான் இடம் பிடித்திருந்தன. தலை நிறைய மல்லிகைப்பூ. மோகத்தை தூண்டுவதற்கு தேவையான அலங்காரம்தான். ஆனால் அவனுக்குத்தான் அப்படி எந்த உணர்வும் தூண்டப்படவில்லை. அவளது பார்வை மீண்டும் பால் சொம்பின் மீது விழ, ஏன் அதையே பார்த்துட்டு இருக்கிற? அவன் கேள்வி எழுப்பினான். இல்லை, உங்களுக்கு பால் வேண்டாம்னா நான் குடிக்கட்டுமா? பாதாம், பிஸ்தா, குங்குமப்பூ, பனங்கற்கண்டுன்னு அதை காய்ச்சும் போதே எனக்கு நாக்கில் எச்சில் ஊறுச்சு. அவளது இதழ்கள் சப்பு கொட்டின. அவள் விவரித்ததில் அவனுக்கே குடிக்க வேண்டும் போல் ஆகிவிட்டது போலும். கை நீட்டி சொம்பை எடுத்தவன் மடமடவென்று தன் வாயில் சரித்து கொள்ள, விட்டால் எல்லாத்தையும் குடிச்சிடுவான் போல மனதிற்குள் எண்ணியவள் அவனிடமிருந்து பால் சொம்பை பறித்தாள். போதும் போதும், எனக்கும் கொஞ்சம் வெய்ங்க. கத்தியபடியே அவனிடமிருந்து பிடுங்கியவள் அதை தன் வாயில் ஊற்றிக்கொண்டாள். செம்ம டேஸ்ட்ல என்ற புகழாரம் வேறு. ம் ம். அவளை ஒரு மார்க்கமாக பார்த்தபடி தலையாட்டியவன், சரி நான் தூங்குறேன், குட் நைட் என்றபடி படுக்கையில் சாய்ந்தான். எனக்கும் தான் செம்ம டயர்ட், குட் நைட் கூறியவள் அவனுக்கு மறுபுறம் வந்து படுத்துக்கொண்டாள். அவள் படுக்கவும் இவன் எழுந்து கட்டிலை விட்டு இறங்க, it's okay, நீங்கள் என் பக்கத்திலேயே படுத்துக்கலாம். இந்த சினிமாவில் எல்லாம் காண்பிக்கிற மாதிரி நீங்கள் கீழேயெல்லாம் படுக்க வேண்டிய அவசியமில்லை என்றாள் எழுந்து அமர்ந்தவாறு. அவளை திரும்பி பார்த்தவன் ஒன்றும் பேசாமல் நடக்க, உங்க மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது ACP sir, I know you are a gentleman. அவள் பாட்டுக்கு மீண்டும் பேச, திரும்பி பார்த்து தனக்குத்தானே தலையாட்டி கொண்டவன் நடந்து சென்று விளக்கின் சுவிட்சை நிறுத்திவிட்டு வந்து கட்டிலில் படுத்து கொண்டான். ஓ, சுவிட்ச் ஆஃப் பண்ணத்தான் போனாரா? நாம தான் தேவையில்லாம பேசிட்டோமோ? அசடு வழிந்தபடியே அவள் அமர்ந்திருக்க, என்னால் கீழேயெல்லாம் படுக்க முடியாது, உனக்கு வேணும்னா நீ போய் கீழே படுத்துக்கோ. அவளுக்கு முதுகு காட்டி படுத்திருந்தவன் உரைக்க, என்னாலையும் முடியாது, பெட்ல படுத்தாதான் எனக்கு தூக்கம் வரும் என்றாள். அப்போ உன் திருவாயை கொஞ்சம் மூடிட்டு படுத்து தூங்குறியா? ம், ரொம்பவும் தான். வாயை கோணி சலித்து கொண்டவள் தொப்பென்று படுத்த விதத்தில் கட்டிலே ஆடியது. திரும்பி படுத்திருந்தவன் மெலிதாக சிரித்து கொண்டான். இருவரும் அருகருகில் படுத்திருந்தாலும் அது அவர்களுக்கான முதலிரவு என்ற எண்ணமோ, ஒருவரது உடலை மற்றவர் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற வேட்கையோ இல்லாமல் நிச்சலனமாய் நித்திரை கொள்ள ஆரம்பித்தனர். இவர்கள் இருவரையும் இணைத்து வைத்த காதலோ ஒரு மூலையில் தலையில் கை வைத்தபடி அமர்ந்திருந்தது. இதுக ரெண்டும் எப்போ காதலிச்சு எப்போ குடும்பம் நடத்தி விளங்கிடும் சலிப்பாய் முணுமுணுத்தும் கொண்டது. தொடரும்.